திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி சேரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முதல்வர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான ஹேண்ட்பால் போட்டிகள் செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என 4 பிரிவினர்களுக்கு நடைபெறும் போட்டிகளை ஹேண்ட்பால் கழகத்தின் மாநில செயலாளர் சிவக்குமார் துவக்கி வைத்தார். இப்போட்டியில் 35க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான ஹேண்ட்பால் அணிகள் கலந்து கொண்டன. சென்னை மாதவரம் வடக்கு பகுதி 23வது வட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் காவங்கரையில் 23வது வட்ட செயலாளர் சந்துரு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கலந்து கொண்டு முப்பெரும் விழா மற்றும் கழக ஆக்கப்பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைப்படி முப்பெரும் விழாவை சிறப்பாக நடத்துவது எனவும், வீடுகள் தோறும் கழக கொடியேற்றி கழக பவள விழாவை கொண்டாடுவது எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம், பகுதி செயலாளர் நாராயணன், வட்டச் செயலாளர் சந்துரு, வட்ட துணைச் செயலாளர் ராஜாராம் நிர்வாகிகள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த எருமனூர் கிராமத்தை சேர்ந்தவர் நாகப்பன் மனைவி தனலட்சுமி. இவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்றிரவு தான் சிகிச்சை பெற்று வந்த கட்டிலின் மேற்பகுதியில் தனது புடவையை கட்டி தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை அருகிலிருந்த நோயாளிகள் பார்த்து கூச்சலிட்டு கத்தியுள்ளனர். பின்னர் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற விருத்தாச்சலம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே வெள்ளக்காரட்டூர், புதுவேலமங்கலம் கிராமங்களில் கடந்த 4 நாட்களாகவே நள்ளிரவு நேரத்தில் ஆடுகளை சிறுத்தை வேட்டையாடி வருகிறது. இந்நிலையில் அதிகாலை மீண்டும் சிறுத்தை நுழைந்து விவசாயி கோவிந்தராஜ் என்பவர் வீட்டின் அருகே பட்டியில் கட்டப்பட்டிருந்த 5 செம்பரி ஆடுகளையும் மற்றொருவரின் கோழிகளையும் கடித்துக் கொண்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மேட்டூர் வனச்சரகர் சிவானந்தம் தலைமையிலான வனத்துறை அதிகாரிகளிடம் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக வெள்ளக்கரட்டூர் கிராமத்திற்கு வந்த மாவட்ட உதவி வன அலுவலர் செல்வகுமார் தருமபுரி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் பயிற்சி பெற்ற வன ஊழியர்களை வரவழைப்பதாகவும் அதிகப்படியான எண்ணிக்கையில் குண்டுகள், கண்காணிப்பு கேமராவை பொருத்தி சிறுத்தையை பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கிராம மக்களிடம் தெரிவித்தார்.
இதையடுத்து அவர்கள் சமாதானம் அடைந்து கலைந்து சென்றனர். சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் எண்ணூர், கத்திவாக்கம், அன்னை சிவகாமி நகர் போன்ற இடங்களில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கலந்து கொண்டு முதலமைச்சரின் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் சாதனைகள் குறித்தும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரின் செயல்பாடுகள் குறித்தும், வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊத்துப்பட்டி மற்றும் குமாரபுரம் ஆகிய கிராமங்களில் 600க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு 100 நாள் வேலை அட்டை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வேலை அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் 100 நாள் வேலை வழங்கப்படாமல் தட்டி கழித்து வருவதாகவும், தினசரி வழங்கக்கூடிய கூலியில் இருந்து பணத்தை பிடிமானம் செய்து குறைத்து வழங்குவதாக தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர்கள் ரங்கநாதன் மற்றும் சுரேஷ்குமார் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கோவில்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனுவை வழங்கினர். புதுச்சேரி செட்டித்தெரு மிஷன் வீதி சந்திப்பில் மாவீரன் இரட்டைமலை சீனிவாசன் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓட்டுநர் நேபாளத்தை சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவரை தனது ஆட்டோவில் ஏற்றி சென்றுள்ளார். அப்போது அவர் தான் கையில் எடுத்து வந்த உயர் ரக ஆப்பிள் தொலைபேசியை ஆட்டோவில் தவறவிட்டுள்ளார். இதனை கண்ட ஆட்டோ ஓட்டுநர் அவரை இறக்கிவிட்டு அவரது தங்கும் விடுதிக்கு சென்று நேபாள பெண்மணியின் தொலைபேசி எண்ணை சேகரித்து அவரை தொடர்பு கொண்டு விவரத்தை கூறி அவர் செல்லும் இடத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் அவர் சென்ற பேருந்தை சிவாஜி சிலை அருகே மடக்கி பிடித்து அப்பெண்ணிடம் அவரது செல்போனை ஒப்படைத்துள்ளார். இதுகுறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியான நிலையில் ஆட்டோ ஓட்டுநரின் நேர்மையான செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலை ஒன்றிய பகுதிகளில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு ஆலத்தூர், ஆர்டிமலை, கீழவெளியூர், தோகைமலை, பேரூர் உள்ளிட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 822 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மதுரை பைபாஸ் ரோடு காளவாசலில் இருந்து நேரு நகர் நோக்கி ஆம்னி கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது கருப்புசாமி கோவில் அருகே வரும்போது பெட்ரோல் ஒழுகிக் கொண்டே வந்த நிலையில் நேரு நகர் பிரதான சந்திப்பில் வரும்பொழுது திடீரென வெடித்து வாகனம் தீப்பிடிக்க தொடங்கியது. உடனே அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் அப்பகுதி மக்கள் அருகிலிருந்த கடைகளிலிருந்து குடத்தில் தண்ணீரை எடுத்து அணைக்க முற்பட்டும் தீ எரிந்து கொண்டே இருந்ததால் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
இதனிடையே தீயை அணைக்க தண்ணீர் கொண்டு வந்த அதே பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் முனிராஜ் என்பவர் கீழே விழுந்ததில் காயம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மக்கள் அதிகம் கூடும் பகுதியில் கார் ஒன்று தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான புற நோயாளிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான உள் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பெண்கள் பிரிவில் நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் சிலிண்டரில் இருந்து கசிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் சிலிண்டர் வெடித்துவிடும் என்று நினைத்து உள்நோயாளிகள் கூச்சலிட்டு சத்தமிட்டதால் பெண்கள் பிரிவில் இருந்த நோயாளிகள், மகப்பேறு பிரிவில் இருந்த கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பிறந்த குழந்தைகளை தூக்கிக் கொண்டு உறவினர்கள், நோயாளிகள் என நூற்றுக்கணக்கானோர் மருத்துவமனை வளாகத்தில் இருந்து பதறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மருத்துவமனை ஊழியர்கள் கசிவு ஏற்பட்ட சிலிண்டரை நிறுத்திய பின்பு விபத்து எதுவும் இல்லை என்று எடுத்துரைத்த பின்பு நோயாளிகள் மீண்டும் மருத்துவமனைக்குள் சென்றனர். மேலும் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் போதிய பாதுகாப்பு இல்லை எனவும் ஆக்சிஜன் செல்லும் குழாய்களை முறையாக பராமரிப்பு செய்யவில்லை எனவும் நாள்தோறும் அச்சத்துடன் இருப்பதாக நோயாளிகள் குற்றம் சாட்டினர். இச்சம்பவத்தால் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு தினத்தை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுகாவிற்கு உட்பட்ட இடும்பாவனம் பகுதியில் புதிய திமுக கொடிக்கம்பங்கள் அமைக்கும் நிகழ்வு முத்துப்பேட்டை திமுக ஒன்றிய செயலாளர் மனோகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு பின்னத்தூர், வேப்பஞ்சேரி, உதய மார்த்தாண்டபுரம், மேல பெருமழை, இடும்பாவனம் ஆகிய பகுதிகளில் கொடியேற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முத்துப்பேட்டை இடும்பவனம் ஊராட்சியில் மாநில நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் 12,30,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடையினை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். பின்னர் இடும்பாவனம் பகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்டத்தின் கீழ் 15 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தையும் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளர் இளையராஜா, மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் காரமடை அருகே உள்ள பெள்ளாதி சுமார் 150 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளமாகும். பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த குளத்தில் ஒப்பந்த அடிப்படையில் மீன்பிடிக்க மீன்வளத்துறையினரால் அனுமதி அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த முறை ஒப்பந்தம் எடுத்தவரின் உரிமை காலம் கடந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் மேட்டுப்பாளையம் மீனவ கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பெள்ளாதி குளத்திற்கு மீன்பிடிக்க படகுகள் மற்றும் வலைகளை எடுத்துக் கொண்டு வந்தனர். ஆனால் அவர்களை ஏற்கனவே ஒப்பந்தம் எடுத்த மோகன்ராஜ் என்பவர் தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது.
இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காரமடை போலீசார் மற்றும் மீன்வளத்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் சமூக உடன்பாடு எட்டப்படாத நிலையில் இரு தரப்பினருக்கும் 2 நாட்களுக்கு பெள்ளாதி குளத்தில் மீன்பிடிக்க மீன்வளத்துறை அதிகாரிகள் தடை விதித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாராபுரம் சாலையில் குடிநீர் இணைப்பு பராமரிப்பு பணிக்காக நகராட்சி ஊழியர்கள் குழி தோண்டி வேலை செய்து வருகின்றனர். இதன் காரணமாக ஒரு வழிச்சாலையாக வாகனங்கள் செல்ல பாதையை மாற்றிவிட்டனர். இந்நிலையில் ருத்ராவதியில் இருந்து சொகுசு காரில் பழனிசாமி மற்றும் வெற்றி செல்வி தம்பதியினர் கோவைக்கு சென்று கொண்டிருந்துள்ளனர். அப்போது எதிரே வந்த தனியார் வேன் இவர்கள் கார் மீது நேருக்கு நேர் மோதியதில் பழனிசாமி மற்றும் வெற்றிச்செல்வி ஆகியோர் படுகாயமடைந்தனர். இவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக ஏற்காடு 60 அடி பாலம் அருகில் ராட்சச மரம் ஒன்று சாலையின் குறுக்கே அடியோடு விழுந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக அருகில் இருந்த 2 மரங்களும் விழுந்ததால் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மரங்களை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் சொத்து வரி பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்புகளுக்கான பெயர் மாற்றம், பிறப்பு சான்றிதழில் பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களுக்கான தீர்வு காணப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு துறைகள் சார்ந்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையிலும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பல்வேறு துறை அதிகாரிகளிடம் முடிவுற்ற அரசு திட்டங்கள் குறித்தும் முடிவு பெறாத திட்டங்கள் குறித்தும் தாமதம் ஆவதற்கான காரணங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். அப்போது மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட போது திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் புதர்கள் மண்டி கிடப்பதாகவும் பாம்பு போன்ற விஷம் கொண்ட உயிரினங்களால் அச்சத்தில் வாழ்வதாகவும், எனவே புதர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்க கோரிய மனு குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமதாஸ் அப்பகுதியை சுத்தம் செய்து விட்டதாக தெரிவித்தார்.
இதில் அமைச்சருக்கு சந்தேகம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து மனுவில் உள்ள புகார்தாரரின் செல்போன் நம்பரை தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என கேள்வி எழுப்பினார். அமைச்சர் என தெரியாமல் யதார்த்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மனுதாரர் தனது அதிருப்தியை தெரிவித்தார். இதனை அடுத்து தவறான விளக்கங்களை அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலரை அமைச்சர் கடிந்து கொண்டார். இந்நிலையில் அமைச்சரிடம் தவறான தகவலை அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமதாஸ் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே புதுப்பாளையம் காரணி இடையே ஆரணி ஆற்றில் உயர்மட்ட மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று மேம்பால பணிகளில் ஈடுபட்டிருந்த அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஹசீன் அலி மீது எந்திரம் அறுந்து விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியபாளையம் போலீசார் ஹசீன் அலியின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து பெரியபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ள விக்டோரியா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் 206 மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் பங்கேற்று மாணவர்களுக்கு மிதிவண்டியை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் தங்க தமிழ்ச்செல்வனிடம் பள்ளி புதர்மண்டி பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாக புகார் தெரிவித்தனர். அதன் பேரில் 100 ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த விக்டோரியா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கட்டிடங்களை தங்க தமிழ்ச்செல்வன் ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ள பள்ளி கட்டிடங்களை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர், பள்ளி தலைமை ஆசிரியர், பெரியகுளம் நகர்மன்ற தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் ஆகியோர் உடனிருந்தனர். சென்னை கொருக்குப்பேட்டை எழில்நகர் பகுதியில் ரயில்வே கேட் கிராசிங்கில் 109 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் கட்டும் பணி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டு பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. இந்நிலையில் கொடுங்கையூர், எழில்நகர், அன்னை சத்யா நகர், எம்ஜிஆர் நகர் போன்ற பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பல்வேறு பகுதிக்கு செல்வது என்றால் சுமார் 3 மற்றும் 4 கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றி செல்லக்கூடிய நிலையும், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் அவசர காரணங்களுக்காக செல்வோர் காலதாமதமாக செல்லக்கூடிய சூழல் நிலவி வந்தது.
இதனை கருத்தில் கொண்டு RK நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதர்களாக இருந்த இடத்தை JCB எந்திரங்கள் மூலம் அகற்றி சாலை அமைப்பதற்கான வழிவகை செய்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் செல்ல ஏதுவாக ரூபாய் 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலைகள் அமைக்கும் பணியை கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். பின்னர் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி முடிவடைந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சாலையை ஜே ஜே எபினேசர் திறந்து வைத்தார். இதில் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர்கள் ஜெபதாஸ், பாண்டியன், லட்சுமணன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், வட்டச் செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கழக மீனவர் அணி துணைத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, Thiruvottiyur மேற்கு பகுதி செயலாளர் அருள்தாசன் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான சுதர்சனம் கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் சாதனைகள் குறித்தும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரின் செயல்பாடுகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார். இதில் வட்ட செயலாளர்கள் சிவக்குமார், சேகர், தமிழரசன் தம்பையா, மாணிக்கவேலன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வெளி மாநிலங்களில் இருந்து வாகனங்களில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்படும் கள்ளச்சாராயம் மற்றும் மலிவு விலை மது ஆகியவற்றை தமிழகத்தில் உள்ள பெட்டி கடைகள் மற்றும் விழா நடைபெறும் இடங்களில் மலிவு விலையில் விற்பனை செய்வதை தடுக்கவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிர் பலிகள் போல் மீண்டும் ஏற்படாமல் தடுக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், கஞ்சா மற்றும் புகையிலை போதைப் பொருட்கள் சட்டவிரோத விற்பனையை தடுக்கவும் 10581 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் தன்னார்வலர்கள் அடங்கிய 10 பேர் கொண்ட கள்ள மது மற்றும் போதைப் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வு குழு அமைக்கப்பட்டது. பிரபல பின்னணி பாடகரான மனோ சென்னை வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் பகுதியில் வசித்து வருகிறார். இவருக்கு ரஃபீக் மற்றும் சாஹிர் என 2 மகன்கள் உள்ள நிலையில் இவர்கள் இருவரும் தனது நண்பர்களுடன் மது போதையில் வீட்டிற்கு வெளியே நின்று பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது அந்த பகுதியில் கால்பந்து பயிற்சிக்கு வந்த வாலிபர்கள் சிலர் பாடகர் மனோவின் வீட்டின் எதிரே உள்ள ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு மனோவின் வீட்டை வேடிக்கை பார்த்தபடி நடந்து சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது பாடகர் மனோவின் மகன்கள் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து வீட்டை எதற்கு நோட்டமிட்டவாறு செல்கிறீர்கள் என்று கேட்டு 16 வயது சிறுவன் மற்றும் கிருபாகரன் ஆகியோரை தாக்கியுள்ளனர். இதுகுறித்து கிருபாகரின் நண்பர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் ரஃபீக், சாஹிர் உள்பட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள மனோவின் மகன்கள் மற்றும் அவர்களது நண்பர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மானங்காத்தான் கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர் நல குடியிருப்புகள் இருந்து வருகிறது. இக்குடியிருப்புகளில் 20 வீடுகள் பழுதடைந்து விட்டதால் புதிய வீடுகள் கட்டித் தரும்படி தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்று சமூக பொறுப்பு நிதியில் இருந்து ரூபாய் 80 லட்சம் மதிப்பீட்டில் பழுதடைந்த 20 வீடுகளை இடித்து புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று முதற்கட்டமாக கடந்த ஆண்டு முடிவுற்ற 9 வீடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி திறந்து வைத்தார். இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக 11 வீடுகள் கட்டப்பட்டு அதற்கான பணிகள் நிறைவுற்ற நிலையில் அதன் திறப்பு விழா தற்போது நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கான்கிரீட் வீடுகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு வழங்கினர். அப்போது வயதான பெண்மணி ஒருவர் கனிமொழி எம்பிக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்நிலையில் கன்னியாகுமரி கடற்கரையில் யாசகம் பெறுவதற்கு என்று ஒரு கூட்டம் உள்ள நிலையில் கன்னியாகுமரி கடற்கரை பகுதியில் யாசகம் பெறும் வாலிபர் ஒருவர் தனது இரு கைகளையும் மறைத்து கண்களை கட்டிக்கொண்டு குருடாகவும் கைகளை இழந்த நபராகவும் சித்தரித்து யாசகம் பெற்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் 7வது வார்டுகளில் போலாச்சி அம்மன் கோவில் தெரு, முதூர் ரோடு ஆகிய பகுதியில் காலை முதல் இரவு வரை மின்சாரம் முறையாக வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வேதனையடைந்த பொதுமக்கள் தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலக வாகனத்தை சிறைப்பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த மின்வாரியத்துறை அதிகாரிகள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள், ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள், ஸ்ரீ சுப்பிரமணியன் செட்டியார் குருகுலம் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் என மொத்தம் 786 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினர்.
இந்திய தேசிய real estate builders land developer நிலத்தரகர்கள் நலசங்கம் சார்பில் 21ஆம் ஆண்டு விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா மதுரை பனங்காடி செக்போஸ்ட் அருகில் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் கார்த்திக் கலந்து கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்து சங்க கொடியேற்றி வைத்து அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட தலைவர் ஷேக் காசிம், மாவட்ட செயலாளர் குபேந்திரன், பொருளாளர் மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட சேரங்கோடு ஊராட்சி பகுதியில் நடைபெறும் பணிகளுக்காக நேற்று ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டது. இதனால் ஒப்பந்த புள்ளிக்கான ஒப்பந்த தொகை ஒப்பந்ததாரர்களிடம் பெறப்பட்டது. இந்நிலையில் திடீரென்று உதகை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் துணை சூப்பிரண்ட் ஜெயக்குமார் தலைமையில் ஆய்வுக்குழு அலுவலர் பிரகாஷ் உள்பட 8 பேர் கொண்ட குழுவினர் சேரங்கோடு ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த கோப்புகளை சோதனையிட்டனர். அப்போது கணக்கில் வராத 3,25,000 ரூபாய் பணத்தை அலுவலகத்தில் இருந்து பறிமுதல் செய்தனர். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள பெரம்பாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் மருத்துவர் டோனி. இவருக்கு சொந்தமான மாந்தோப்பு தமிழக கேரள எல்லை பகுதியான செமனாம்பதி கிராமத்தில் உள்ளது. இவரது தோட்டத்தை சஃபிஸ் என்பவர் குத்தகைக்கு எடுத்து நடத்தி வந்துள்ளார். இந்த தோட்டத்தில் எரிசாராயம் பதுக்கி வைத்திருப்பதாக கேரள மாநிலம் கலால்துறை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கேரளா போலீஸ் தமிழக போலீஸ் உதவியுடன் தோட்டத்தில் சோதனை செய்தனர். அப்போது அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 35 லிட்டர் பிடிக்கக்கூடிய 150 கேன்களில் 4500 லிட்டர் எரிசாராயம் இருந்தது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் தோட்ட உரிமையாளர் டோனி என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.